அனைவருக்கும் வணக்கம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்னும் பாரதியாரின் கவிதையினை முன்வைத்து இன்றைய காணொளி காட்சியினை தொடங்குகிறேன். இன்றைய காணொளி காட்சியின் வாயிலாக குறிஞ்சி பாட்டில் வரும் 99 வகையான பூக்களை பற்றியும் அதன் பெயர்களை பற்றியும் காணலாம். 99 வகையான பூக்களின் பெயர்கள்: 1 காந்தள், 2 ஆம்பல், 3 அனிச்சம், 4 குவளை, 5 குறிஞ்சி, 6 வெட்சி, 7 செங்கொடுவேரி, 8 தேமா, 9 மணிச்சிகை, 10 உந்துள், 11 கூவிலம், 12 எருள், 13 சுள்ளி, 14 கூவிரம், 15 வடவனம், 16 வாகை, 17 குடசம், 18 எருவை, 19 செருவிளை, 20 கருவிளம், 21 பைனி, 22 வாணி, 23 குரவம், 24 பசும்பிடி, 25 வகுளம், 26 காயா, 27 ஆவிரை, 28 வேரல், 29 சூரல், 30 சிறுபூளை, 31 குறுநறுங்கண்ணி, 32 குறுக்கிளை, 33 மருதம், 34 கோங்கம், 35 போங்கம், 36 திலகம், 37 பாதிரி, 38 செருந்தி, 39 அதிரல், 40 சண்பகம், 41 கரந்தை, 42 குளவி, 43 மா, 44 தில்லை, 45 பாலை, 46 முல்லை, 47 கஞ்சங்குல்லை, 48 பிடவம், 49 செங்கருங்காலி, 50 வாழை, 51 வள்ளி, 52 நெய்தல், 53 தாழை, 54 தளவம், 55 தாமரை, 56 ஞாழல், 57 மவ்வல், 58 கொகுடி, 59 சேடல், 60 செம்மல், 61 சிறு செங்குரளி, 62 கோடல், 63 கைதை, 64 வழை, 65 காஞ்சி, 66 மணிக்குலை, 67 பாங்கர், 68 மராம், 69 தணக்கம், 70 ஈங்கை, 71 இலவம், 72 கொன்றை, 73 அடும்பு, 74 ஆத்தி, 75 அவரை, 76 பகன்றை, 77 பலாசம், 78 பிண்டி, 79 வஞ்சி, 80 பித்திகம், 81 சிந்துவாரம், 82 தும்பை, 83 துழாய், 84 தோன்றி, 85 நந்தி, 86 நரவம், 87 புன்னாகம், 88 பாரம், 89 பீரம், 90 குறுக்கத்தி, 91 ஆரம், 92 காழ்வை, 93 புன்னை, 94 நரந்தம், 95 நாகப்பூ, 96 நள்ளிருள் நாரி, 97 குருந்தம், 98 வேங்கை, 99 புழகு. நன்றி, வணக்கம். நறுமணத்துடன் ஆனந்தி.